வணக்கம். இன்றைய 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். நம்ம தான் சுதந்திரம் வாங்கிட்டோமே, அப்புறம் இது என்னத்துக்கு ஒரு குடியரசு தினம் வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே எழக்கூடிய கேள்வி. நம்மளுக்கெல்லாம் அதை பற்றியே தெரியாது இல்லையா? சுதந்திரம் தான் வாங்கிட்டோமே இல்லையா, சந்தோஷமாக தானே இருக்கணும் அப்படின்னா, சுதந்திரம் அடைந்த பிறகும் ஆட்சி நம் கைக்கு வரவில்லை. அதனை ஏற்று நம்மளே நம்மளை ஆட்சி பண்ணிக்கணும். யாருமே நீங்கள் ஆங்கிலேயர்கள் இங்கே இதில் நீங்கள் தலையிடக்கூடாது என்று அதற்காக ஏற்பட்ட நாள் இது. எப்படி ஏற்பட்டது? நமக்கான சட்ட திட்டங்களை நாமே வகுத்து கொள்ளும். இந்திய நாடு எப்படி இருக்கின்றது, அதற்குரிய சட்ட திட்டங்கள் என்ன, அதற்குரிய வழிவகைகளில் மட்டுமே சட்ட திட்டங்கள் இயற்றப்பட வேண்டும். இந்த பொறுப்பு யாருக்கு வந்ததுன்னு சொன்னால் டாக்டர் அம்பேத்கர் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதனை தயாரித்து கொடுத்தார் ஒரு குழுவாக இருந்து. அந்த சட்டங்கள் உண்மையிலேயே நமக்கு உரிய இறையாண்மையை நிலைநிறுத்துபவையாகவும் இந்தியாவிற்கு தேவையானவையாகவும் இருந்து முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட நாளே இந்த ஜனவரி மாதம் 26வது நாள். அதுதான் முழுமையான சுதந்திரத்தை நமக்கு கொடுத்ததை ஒவ்வொரு நாளும் நினைவூட்டும். சரி, இதோடு போச்சா அப்படின்னா கிடையாது. இந்த சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வீரர்கள் அவங்கெல்லாம் சும்மாவா சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்க? தன்னுடைய குழந்தைகள் இல்லை, குடும்பமே இல்லை. சில பேர் திருமணமே செய்து கொள்ளவில்லை. அப்படியே திருமணம் செய்து கொண்டாலும் குடும்பத்தின் பக்கம் அவர்கள் திரும்பி கூட பார்க்கவில்லை. நாடு தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நாட்டிற்காகவே தம்முடைய என் உயிரை நீத்தார்கள். சும்மா நீத்தார்களா? இல்லை. சிறைக்கு சென்று மிகுந்த கஷ்டங்களையும் வலிகளையும் தாங்கி பல பேர் இறந்து விட்டார்கள். ரத்தம் சிந்தி கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் இல்லை. நம்மளாம் இங்கே சும்மா ஒன்றுமே இல்லாததுக்கு என்ன பண்ணுறோம்? அடிதடி நடத்துகிறோம். இல்லை, இந்தியா என்பது ஒரு பெரிய நாடு. அந்த நாட்டின் அத்துணை மக்களுக்காகவும் இவர்கள் போராடி நமக்கு இந்த இனிய சுதந்திரத்தை வாங்கி கொடுத்ததை முழுமையாக மாற்றிய நாள் இந்த குடியரசு தின நாள் என்று கருதப்படுகிறது. அந்த நடைமுறைக்கு வந்த நாள். நடைமுறைக்கு வந்ததனால் இந்தியாவின் சட்டத்திட்டங்களை நாம் ஏற்று நம்முடைய நாட்டின் இறை ஆண்மையையும் நாம் முழுவதாக கைப்பற்றி விட்டதை குறிக்கும் நாளே இந்த நாள். இந்த நாளில் நமக்காக உயிர் நீத்த தியாகிகள், அதுவல்லாமல் எல்லை பாதுகாப்பு படையில் பணியாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து இராணுவத்தினர், ஒன்றும் இல்லாத இந்த பணிக்கே நம்ம 7 ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு மூஞ்ச மூடிக்கிட்டு வெளியில் போகிறோமே, உறை பணியில் நின்று நம்மை உறையாமல் காக்கக்கூடிய அந்த இராணுவ வீரர்களுக்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும். அவர்களையும் நினைத்து அந்த இராணுவ வீரர்களில் பலர் தமது இன்னுயிரை நம்முடைய நாட்டிற்காக அர்ப்பணித்தார்கள். அவர்களையும் நினைத்து கொண்டாடி நாம் போற்ற வேண்டிய நாளே இந்த குடியரசு தின நன்னாள். பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறாரு? நம்ம எல்லாருமே ஓரினம், எல்லோரும் ஒரே மக்கள், எல்லோரும் இந்தியாவின் மன்னர்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்றார். ஆக இன்றைய நாளில் தாயின் மணிக்கொடி பாரி அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர், தாயின் மணிக்கொடி பாரி கம்பத்தின் கீழ் நிற்றல் காணீர், எங்கும் காணரும் வீரர் பெரும் திருக்கூட்டம், நம்பர்க்குரிய அவ்வீரர் தங்கள் இன்னுயிரீந்தும் கொடியினை காப்பர், தாயின் மணிக்கொடி பாரீர். இன்னுயிரை நீத்து கொடியை மட்டும் காப்பாற்றவில்லை, நம்மையும் காப்பாற்றினார்கள், காப்பாற்றி கொண்டு இருக்கிறார்கள். இந்த இனிய நன்னாளில் அத்துணை வீரர்களையும் நாம் போற்றி பாராட்டி தலை குனிந்து நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து கொள்ள வேண்டும் என்று அனைவரையும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த்.